அலாம் வலைக்கம் வரமத்துல வரகா இலங்கை கல்பெட்டியிலிருந்து ரிசான் என்னுடைய கேள்வி என்னென்னு சொன்னால் குரான் சொல்லுது பெற்றோர்களுக்கு சீன்ற வார்த்தை கூட செல்ல வேணாண்டு ஆனால் பெற்றோர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு துன்புறுத்தலாகவே இருக்கிறாங்க பிள்ளை இது எங்கள் பிள்ளைன்னு சொல்லி எங்களுக்கு பிள்ளைன்ற மறுவாதை கூட தர்றாங்க இல்லை அப்படியாப்பட்ட பெற்றோருக்கும் தன்னுடைய மானம் கூட அவங்களுக்கு போக வேண்டிய நிலைமை வருது அப்படியாப்பட்ட பெற்றோருக்கும் கூட நாங்க படிஞ்சுதான் போகணுமா இலங்கையில இருந்து ரிசான் என்ற சகோதரர் கேட்கிறாரு பெற்றோர்கள் அநியாயம் செய்தாலும் கூட அவர்களை மதிக்க வேண்டுமா அவங்க நம்மளை வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க நம்மளை வந்து அவமானப்படுத்துறாங்க நமக்கு மதிப்பு கொடுக்கறது இல்லை பொது இடத்துல வச்சு நம்மளை இழிவுபடுத்திடுறாங்க இந்த மாதிரி எல்லாம் நம்ம பெற்றோர்களே நம்ம இடத்துல நடந்து கொள்வார்கள் சொன்னா அப்பவும் அவங்கள மதிச்சு அவங்கள கண்ணியமா நடத்தணும் நமக்கு சட்டம் இருக்குதா அல்லது வந்து சரிக்கு சரியா அவங்களும் வரமீறிட்டாங்க நானும் வர முயறேன் எங்கிற மாதிரி நடக்கலாமா என்கிறது தான் இந்த கேள்வியுடைய கேள்வியுடைய சாராம்சம் இந்த கேள்வியை பாருங்க இதுல வந்து பொதுவாக ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனுக்கு மத்தியில பிரச்சனைகள் வரும் பொழுது அவன் நம்ம இடத்துல மீறினால் நம்ம வந்து இறங்கி கீழே கும்பிட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது சிலத்தில் வந்து யார் வரம்பு மீறுறாங்களோ அதே அளவுக்கு நம்மளும் வரம்பு மீற அனுமதி கட்டாயம் கிடையாது மீறினால் குற்றம் கிடையாது மன்னிச்சு விட்டுட்டா சிறந்தது அப்படிங்கிறது மார்க்கத்தில் நமக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்போ வரம்பு மீறின விஷயத்தில் வந்து விரும்பினால் பெருந்தன்மையாக நம்ம நடந்து கொள்ளலாம் சும்மா உங்களுக்கு தள்ளி விட்டு போயிட்டான் விளையாட்டாக நீங்கள் அவனை போய் தள்ளி விடலாம் ஏன் அவன் செஞ்சதுக்கு பதில் இப்படி செஞ்சால் என் மீது குற்றம் வருமானா வராது ஏன்னு கேட்டா நீ செஞ்ச நான் அதுக்கு பதில் அடி கொடுத்தேன் நீ செஞ்சதுக்கு வந்து கணக்கு நான் தீர்க்கிறேன் கணக்கு தீர அதே கூடிடக்கூடாது அவன் ஒரு கை வெட்டினா நான் ரெண்டு கை வெட்டக்கூடாது அது போக இந்த பள்ளை உடைக்கிறது மூக்க அந்த மாதிரி விஷயங்கள்ல செஞ்சான்னு சொன்னா அதை பழி வீக்கிறது வந்து தனி நபருக்கு கொடுக்கப்படலை கவர்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு அரசாங்கத்துக்கு என்னுடைய பள்ள இந்த பள்ள உடைச்சுதான் அப்படின்னு புகார் கொடுத்தோம்னு சொன்னா இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தால் அதை சரியான முறையில் தாமதம் இல்லாமல் விசாரித்து உண்மை என்று தெரிய வந்தால் அரசாங்கம் அதே பல்லை அவனுக்கு உடைக்கும் என்னுடைய கட்டவரில் ஒருத்த வெட்டினான்னு சொன்னால் நாம் போய் அவன் கட்டவரில் வெட்டக்கூடாது அரசாங்கம் அதுக்கு என்ன செய்யும் பொறுப்பேற்று கொண்டு அரசாங்கம் போது அந்த வன்முறை தொடராது கலவரங்கள் தொடராது நானே போய் வெட்டணும்னு சொன்னால் அவன் அவன் குடும்பத்தை வந்து என்னை வந்து வெட்டுவான் இப்படியே அது தொடராக போய்கொண்டே இருக்கும் அந்த பழிதீர்த்தல் என்பது வந்து குற்றவியல் சட்டம் சம்பந்தமாக இருக்கும் என்று சொன்னால் அரசாங்கம் கொள்ளும் சும்மா வாயினால் பேசி குளுத்துட்டு வருது அடி தள்ளு முள்ளு இந்த மாதிரி சாதாரண பெட்டிகே லெவலுக்கு இருக்கும் என்று சொன்னால் நம்மளே என்ன செஞ்சிடலாம் ஒரு அடி அடிச்சா நம்ம ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம் அந்த மாதிரி வந்து கணக்கு தீர்க்கிறது மார்க்கத்தில் இருக்கிறது இது யார் நமக்கு அநியாயம் செஞ்சாலும் இப்படி செய்யலாம் ஆனால் பெற்றோர் என்பது வந்து இந்த கணக்கில் வருமான வராது அதான் அலைக்கணும் பெற்றோர்கள் என்பவர்கள் அவர்கள் தான் அவங்களுக்கு ஜீவ நாடி அவங்களால் தான் நீங்கள் வளர்க்கப்பட்டீர்கள் அவங்க இன்றைக்கு நீங்கள் வளர்ந்து ரெக்க முளைச்ச உடனே உங்களுக்கு ஒரு மனைவி மக்கள் வந்த உடனே அவர்கள் உங்களுக்கு சுமையாக தெரிகிறார்கள் சில விஷயங்களை அவர்கள் அவர்கள் வயசுக்கு தகுந்தவாறு அவர்கள் காலத்துடைய அந்த கலாச்சாரத்துக்கு தகுந்தவாறு எதையாவது சொல்வார்கள் அது இந்த காலத்துக்கு பொருந்தாததா கூட ஒரு தவறானதாக கூட இருக்கலாம் அந்த தவறாக சொன்னார்கள் என்று சொன்னா அந்த தவறான விஷயங்களை கேட்காம நீங்க இருக்கலாம் அவங்க சொன்னதுக்காக நீங்க தப்பை செய்ய கூடாது அதே நேரத்துல இப்படி சொன்னதுக்காக உங்களை வெறுக்கலாமான்னு கேட்டா பழைக்கலாமாண்டு கேட்டா இன்னையோட உனக்கு எனக்கு பேச்சு இல்லைன்னு சொல்லலாமான்னு கேட்டா அல்ல அவங்க செய்யற உதவிகளை நிறுத்தினால் அது வந்து மார்க்கத்துல கூடுமானா கூடவே கூடாது பெற்றோர் வந்து உங்களுக்கு ஈக்குவலான ஆட்கள் கிடையாது சமமா நின்றுகிட்டு நீ என்னை திட்டினா நானும் உன்னை திட்டினேங்கிற அளவுக்கு உள்ள ஆட்க கிடையாது இதை பற்றி திருக்குறான் வந்து ரொம்ப அழுத்தம் சொல்ல போனா அந்த பிரச்சனைகள் வரும்போதுதான் இந்த மாதிரிலாம் பிரச்சனை பெற்றோருக்கு எதிரான பேசுவான் சந்தோஷமா இருக்கும் போது தாயை கொண்டு சீன்னு சொல்லுவான் கோவம் வரும்போது சொல்லுவான் அந்த கோவம் வரும்போது சொல்லக்கூடாது மார்க்கத்து கெட்டலையே மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால் இப்ப வசனங்கள் பாருங்க அதுல உங்களுக்கு விளங்கிக்கணும் பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனங்கள் கல்லா ரப்புக்கு அல்லா தாபுதும் இல்லா ஈயாவு தன்னை தவிர வேறு யாரையும் அடங்கக்கூடாது என்று உமது இறைவன் உத்தரவிடுகிறான் நபிகள் நாயத்தை நோக்கி நம்மளை நோக்கி இறைவன் சொல்லுகிறான் அல்லாவை தவிர நீங்க யாரையும் வணங்கக்கூடாது இது ஒரு ஃபர்ஸ்ட் கட்டளை ரெண்டாவது கட்டளை ஒரு பில் வாலிதைனு எஹசானா பெற்றோருக்கு நல்ல உபகாரம் செய்யுங்கள் நல்லுதவி புரியுங்கள் அப்படின்னு இறைவன் உங்களுக்கு கட்டளை எடுக்கிறான் இது ஜென்ரலா ஒரு கட்டளை அதை விரி விவரமாகவும் சொல்லுகிறான் அதை தொடர்ந்து இந்த வசனங்கள்ல வருகிறது இம்மா எவ்வளவு கண்ண இந்த கல் கீபரை அகதுகுமா அவ உன்னிடத்தில உன் பெற்றோரில் ரெண்டு பேருமோ அல்லது ரெண்டு பேர்ல ஒரு ஆளோ முதுமை அடைந்து விட்டால் உன்ட்டு இருக்கும் பொழுது உன் தாயோ தந்தையோ ரெண்டு பேருமோ ஒரு வயசான காலத்தை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னா கொலா தப்புமா உஃபின் அவங்களை சீ என்று சொல்லிடாது சீன்று கூட சொல்லிடக்கூடாது அடிக்கலாமா உதைக்கலாமா விரட்டி அடிக்கலாமா முதியோர் சேர்க்கலாமாங்கிற பயங்கரமான விஷயம் இது சின்ன ஒரு விஷயம் சீன்னு என்று சொல்வது அதுவும் சொல்லக்கூடாது கொலா தப்புமா உஃபின் அவர்களை சீ என்று சொல்லாத உலா தன்ஹர்ஹுமா அவங்களை விரட்டாத வகுல் அகுமா கவுலன் கரியுமா மரியாதையான சொல்லை அவர்களுக்கு சொல்லு பெற்றோர்கள் முதுமை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் சீ சொல்லக்கூடாது விரட்டக்கூடாது கண்ணியமான மரியாதையான சொல்லையை சொல்லுங்கள் அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் ஈர்க்கோலா நிற்கக்கூடாதுங்கிறதையும் சொல்கிறாங்களா ஒஃபீல்ஹுமா ஜனாவர் துல்லி இழிவு என்னும் சிறகை அவர்களுக்கு நீ தாழ்த்து மினர் ரஹமதி இரக்கத்தின் காரணமாக அன்பின் காரணமாக நீ உன்னைய தாழ்த்திக்க அவங்க முன்னாடி அவங்க மேல நீ கீழே அவர்கள் தான் நீ உருவாவதற்கு தாய் தந்தை தான் காரணமாக இருந்தார்கள் அப்போ ரஹ்மா ரஹமத்தின் இறை இரக்கத்தின் காரணமாக இழிவு என்னும் சிறகை தாழ்த்து இழிவுன்னா உன்னை தாழ்த்திக்க அதை இறகு சிறகடிச்சு பறக்காத அப்படி டவுனா போயிரு கீழே போயிரு அவங்க மேல இருக்கட்டும் என்ற இறைவன் சொல்கிறான் மேலும் சொல்கிறான் குல் நீ கேளு சொல்லு ரப்பி என் இறைவா இரஹம் ஹுமா அந்த ரெண்டு பேருக்கும் நீ அருள் புரிவாயாக கமா ரப்பயானி சகிரா நான் சிறுவனாக இருக்கும் பொழுது என்னை எப்படி வளர்த்தார்களோ அந்த மாதிரி நீ அவங்களுக்கு இறக்கம் செய்வாயாக அப்ப நம்மளை சின்ன வயசுல வளர்த்த நினைத்து பார்த்து அவங்க நீ தள்ளாத வயசுல கஷ்டப்படுறாங்களே இறைவா அவங்களுக்கு நீ அருள் செய் அவங்களுடைய சிரமத்தை குறைச்சிருன்னு சொல்லி நீங்க பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்லி பெற்றோரை பெற்றோரை கவனிக்கிறத இறை வணக்கத்திற்கு அடுத்ததாக சொல்றோம் நடத்துங்கள் கெட்ட விதமா நடத்தாதீங்க ஈக்குவலா நினைக்காதீங்க நீ என்னை கேவலப்படுத்த நான் உன்னை கேவலப்படுத்துறேன் ரெண்டு வருஷம் சமமா நீங்க பணிஞ்சிரா உங்களுக்கு வந்து ஆத்திரம் வந்தாலும் சரி இது என் அம்மா இதனுடைய தகப்பன் இவங்கள்ட்ட நான் வந்து இவங்கள போட்டி போடக்கூடாது இவன் தான் மனுஷன் வணங்குதா இதை வந்து நாளைக்கு உங்க புள்ள உங்கள்ட போடுவான் அதுல இதை பார்த்து பாடம் படித்து உங்க புள்ள உங்கள்ட்ட இது மாதிரி நடப்பான் நாளைக்கு உங்களுக்கு கூட இது நல்லது இல்லை இதை வந்து விளங்கிக்கிறோம் அதே மாதிரி இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் எட்டாவது வசனத்தில் இறைவன் சொல்கிறான் வசை நல் இன்சான பி வாலிதே மனிதன் பெற்றோருக்கு நல்லுதவி செய்யுமாறு நாம வலியுறுத்துகிறோம் ஒயின் ஜாகதாக அவர்கள் உன்னை வலியுறுத்தினால் கற்பிக்குமாறு பெற்றோர் கும்பிடு இந்த இந்த தர்காவுக்கு போயிட்டு வா என்று உங்கள் பெற்றோர்கள் அல்லாவுடைய இடத்துல வேற வேற ஆளை வைக்கிற மாதிரி கல்லையோ மண்ணையோ மரத்தையோ சூரியனையோ சந்திரனையோ செத்தவனையோ உசுரோடு உள்ளவனையோ வைக்கிற மாதிரி அவங்க அவங்களை கட்டாயப்படுத்தினால் துத்தியுகமா அதுல அதுல கேட்காதீங்க அந்த ஒரு விஷயத்துல கேட்காதீங்க இலைய மறிஞ்சிக்கும் என்னிடத்தில் நீங்க திரும்பி வர வேண்டி இருக்கிறது அதனால அழகான முறையில் நடந்துக்கிறீங்க அவங்க தப்பு செஞ்சாங்கன்னு சொன்னா தப்பானதுக்கு உத்தரவிட்டார்கள் சொன்னால் சொன்னா பெற்றோரு கட்டுப்படக்கூடாது கவனிக்கிறது விட்டுறக்கூடாது உங்களுடைய ஒருத்தருடைய தகப்பனார் வந்து முடா குடியராக இருக்கிறார் பிள்ளைகிட்ட போய் நீ போய் ஒரு சாராய கடையில் டாஸ்மாக போய் வாங்கிட்டு வாங்குறாரு வாங்க மாட்டேன்றணும் இது வாங்கி தர மாட்டேன் சாப்பாடு வாங்கிக்கலும் வாங்கி தரேன் நல்லது வாங்கிக்கலும் வாங்கி தரேன் கெட்டதை கட்டளைத்தார்கள் என்று சொன்னா பெற்றோருக்கு அப்ப மீறலாம் மீறதுனால அவருக்கு செய்ய வேண்டிய மத்த உதிகள் நிப்பாட்டலாம் நிப்பாட்ட கூடாது இப்படிங்கிற ஒரு கருத்துப்பட இந்த ஒரு வசனம் இருபத்தொம்போது எட்டில் சொல்லப்படுகிறது முப்பத்தொன்று பதினஞ்சில் முப்பத்தொன்னாவது அத்தியாயம் பதினான்கு பதினைந்து அந்த இரு வசனங்களையும் வரிசையாக சொல்லப்படுகிறது வசதி இன்சான பிவாலி தேகி மனி மனிதனுக்கு நம்ம வலியுறுத்துகிறோம் பெற்றோர்கள் விஷயத்தில் நல்லபடியாக நடக்கும்படி நாம் வலியுறுத்துகிறோம் ஹமலத்து உம்முகு அவனுடைய தாய் அவனை சுமந்தால் வகுனன் அலாவகனின் சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு சும்ம சுமக்கல உன் வயிற்று அவள் சுமக்கும் பொழுது கஷ்டத்துக்கு மேல் கஷ்டப்பட்டு உன்னை வந்து அவள் சுமந்திருக்கிறாள் ஆமைனி இரண்டு வருடங்கள்ல இந்த பாலுடி மர பால்குடிய மரக்கடிக்க செய்கிறாள் இந்த ரெண்டு வருஷமும் அவளுடைய அவள் சாப்பிடுற உணவெல்லாம் உனக்கு உணவாக என்ன செய்கிறது பாலாக அவள் உனக்கு வந்து தருகிறாள் அதனால அனிஷ் குருளி இறைவனாக எனக்கும் நீ நன்றி செலுத்து ஒளி வாலி தைக்க உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்து எனக்கு நன்றி செலுத்து உன் பெற்றோர் நல்ல சீக்குவலா பண்றான் எனக்கு நன்றி செலுத்துற மாதிரி உன் தாய் தந்தையருக்கும் நன்றி செலுத்து இளையல் மசீர் என்னிடத்தில் தான் நீ வந்தாக வேண்டும் நீ பெற்றோரை ஒழுங்கா நடத்தலைன்னு சொன்னா என்கிட்ட வருவ மரணத்துக்கு பிறகு திரும்ப உயிர் பித்து அப்ப நான் உனக்கு சரியான பனிஷன் எடுத்து இதுக்கு அர்த்தம் மேலும் அந்த அடுத்த வசனம் அப்படி தொடர்கிறது ஒ என் ஜாகதாத்த அலா அன் துஸ்ரீ கபி மாலை செலகபி இல்முன் அருவி இல்லாமல் எனக்கு இணைகற்பிக்குமாறு அவர்கள் வற்புறுத்தினால் போலா துதிகுமா அவங்க சொல்ல கேட்காத கட்டுப்படாத அதே நேரத்தில் ஓ சாஹிபுஹுமா ஃபித்துன்யா இந்த உலகத்துல அவர்களோடு தோழமையாகவே இரு மாவரு அழகான முறையில தோழமையாயிரி கெட்ட செயல் சொன்னதுக்காக வெறுத்துறாத கெட்டத சொன்னாலும் அதை செய்யாத அது கட்டுப்படாத மற்ற விஷயத்துல அவர்கள் முதுமையில செய்ய வேண்டிய மருத்துவ உதவியா இருந்தாலும் உணவு கொடுக்கிறதா இருந்தாலும் அவர்கள் மலை ஜலம் கழித்து ஒரு அசூசைப்படுத்துவார்கள் வந்தாலும் அதை வந்து உன்னையே அது மாதிரி இருக்கும்போது கவனித்தார்கள் அதையெல்லாம் கவனத்துல வைத்து கொண்டு இது இறைவன் எனக்கு கட்டளை வரை இட்டு இருக்கிறான் எப்படி இறைவனுக்கு இணை கற்பித்தால் என்னை தண்டிப்பானோ பெற்றோரை சரியாக கவனிக்காவிட்டாலும் தண்டிப்பான் என்று ஒரு இறை அச்சத்தோடு நீ நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல பதினாலு பதினஞ்சுல அல்லா சொல்லி காட்டுகிறான் அப்ப இந்த பெற்றோர் விஷயத்துல வந்து அவங்க கெட்ட கெட்ட பெற்றோரா இருந்தாலும் சரி தான் அவங்களுக்கு தான் சட்டமே நல்ல பெற்றோருக்கு இந்த கொஸ்டின் வராதுங்க அந்த சற்று இருப்பீங்க பெற்றோர் சரியா இல்லாம இருப்பாங்க சில பேர் பெற்றோர்கள நல்லவங்களா இருப்பாங்க சொல்ல இயலாது இப்ப ஒரு தாய் தந்து இருக்கிறாங்க ஒரு வந்து டவுரி தான் வாங்கணும்னு வாங்கணும் கட்டப்படாது டௌரி வாங்க கூடாது பெண்களுக்கு தான் நம்ம மகரு கொடுக்க வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லி கேட்காம இருக்கலாம் அதோடு நடிச்சுக்கிறேன் நீ என்னை இப்படி சொன்ன காரணத்தினால உனக்கு சாப்பாடு போட மாட்டேன் உனக்கு வைத்தியம் செய்ய மாட்டேன் உன்னை கொண்டு முதியோர் இடத்துல போட்டுருவேன் இல்லாட்டி விட்டு விட்டு விரட்டி விட்டுருவேன் என்று நடக்க உங்களுக்கு உரிமை இருக்கான்னு கேட்டா அதுக்கு இஸ்லாம் அனுமதிக்கவில்லை நீங்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் தான் அந்த காரியத்தை செய்ய முடியும் அதே மாதிரி இறைவன் என்ன செய்யறான்னு கேட்டால் ஆறாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது சதத்துல சொல்கிறான் கு நபியை நீங்கள் சொல்லுங்கள் அத்துலுமா ஹரமாலைக்கும் ரப்புக்கும் உங்கள் இறைவன் உங்களுக்கு ஹராமாக ஆக்கியதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் நபிகள் நான் எத்த சொல்ல சொல்லாம் உங்களுக்கு இறைவன் ஹராமாக ஆக்குனதை நான் சொல்கிறேன் அது என்ன ஹராமு ஒரு லிஸ்டே போடுகிறான் அந்த லிஸ்ட்ல ஃபஸ்ட்டு வர்றது என்னன்னு கேட்டா அல்லா துஷரீப்பு பில் செய்யா அல்லாவுக்கு ஈகோல எதையும் ஆக்கிறாதீங்க இறைவனுக்கு நிகராக மனுஷனையோ மரஞ்செடிகளையோ கடலையோ மண்ணையோ மரத்தையோ இதையுமே நீங்க ஆக்கி விடாதீர்கள் பெற்றோருக்கு அழகான முறையில் உதவி செய்யுங்க அது மீறும்னா அது ஹராமு அப்ப நீங்க ஹராமு பன்றி சாப்பிட்றது ஹராமுன்னு சொல்லி சாப்பிடாம இருக்கிறீங்க எத்தனையோ செத்து போன ஆடு கிடந்தா நீங்க சாப்பிட மாட்டீங்க ஏன்னா ஹராம் கடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு ஹோட்டல்ல போனீங்கன்னா ஹலோ ஹராமான்னு பயங்கரமா கேட்குறீங்க ஏன்னு கேட்டா இறைவன் ஹராமாக தடுத்ததை நம்ம சாப்பிட்டுற கூடாது இதுல பாக்குறீங்க இது ஹராமாச்ச பெற்றோருக்கு நீங்க உதவி செய்யாமல் இருப்பது கவனிக்காமல் இருப்பது ஹராமு விளக்கப்பட்டது தடைய ஹராமுக்கு என்ன தண்டனை அந்த லிஸ்ட்ல உடையாந்துடும் இது ஆறாவது அத்தியாயத்துல இன்னும் பல தப்பு கொள்ளா பட்டியல் போடுறான் இறைவன் குழந்தைகளை கொள்ளாதீங்க ரெண்டு விஷயம் நம்ம இதுக்குள்ள மட்டும் எடுத்துக்கிறோம் முழுசா தெரிஞ்சா ஆறு நூற்றி ஐம்பத்தொன்று வசனத்தை எடுத்து பாத்துக்கிறோங்க அதே மாதிரி வந்து இன்னொரு வசனம் வந்து நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினஞ்சாவது வசனத்தில் சொல்கிறான் வசனிதை மனிதனுக்கு அழகான முறையில பெற்றோட்டம் நடக்குமாறு நம்ம வந்து வலியுறுத்துகிறோம் குருகன் அவருடைய தாய் அவனுடைய தாய் அவனை வந்து சிரமத்தோடு சுமக்கிறாள் வல்லாத்துக்கு குருகன் சிரமமாகத்தான் அவனை பெற்றெடுக்கவும் செய்கிறாள் சுமக்கிறது கஷ்டம் சுமந்து விட்டு கடைசில பெற்றெடுக்கிறது எனது மரணத்தினுடைய வாசலை தட்டி விட்டு தான் திரும்பி வருகிறார் அவ்வளவு பெரிய சிரமத்தோடு இருக்கிறார் இப்படி செய்து பொழுது நீ எதுக்காக வேண்டிய அவங்கள நல்லபடியா நடத்த மாட்டேங்கிற கருத்துப்பட அது நாற்பத்தாறு பதினஞ்சுலையும் நல்லா வந்து சொல்லி காட்டுகிறான் அதனால பெற்றோர் விஷயத்துல வந்து அவங்க வந்து என்னதான் உங்களுக்கு செஞ்சாலும் சரி உங்களை திட்டினாலும் ஏசினாலும் அவங்க பக்கமே தான் முழு தப்பு இருந்தாலும் தப்பு வந்து அவங்கள்ட்ட தான் இருக்குது ஏன்னா நான் அப்படி இருப்பாங்க பெற்றோர்கள் ஒண்ணு உதாரணமா நம்ம பார்த்தோம்னா சமூகத்துல வந்து அவங்க மூட நம்பிக்கைகளை இருப்பாங்க அதை நம்ம திணிப்பாங்க திணிச்சா அது உடன்படாதீங்க அவங்க அதுல இருக்கிறாங்க என்ற காரணத்தினால இதனால் உனக்கு சோறு போட மாட்டேன்னு சொல்லாதீங்க அவங்க அப்படி தான் இருப்பாங்க புரிய வைக்க புரிய வைக்காவிட்டாலும் அதை நீங்க அவங்கள கவனிக்கணும் உங்களுடைய கடமை முஸ்லீம் அல்லாத பெற்றோராக இருந்தாலும் நீங்க கவனிச்சாகணும் பெற்றோருங்கிறது எல்லாம் உங்களுக்கு கொடுத்த வரும் நீங்க தேடிக்கிட்டதா பெற்றோரு இன்ன வரை நான் பெற்றோராக நான் முடிவு செய்து விட்டேன் என்று நீங்களாம் இறைவன் உங்களை உங்களுக்கு அவங்கள பெற்றோராகவும் அவங்களுக்கு உங்களை பிள்ளையாகவும் வாங்கி இருக்கிறான் இறைவன் ஆக்கியிருக்கும் பொழுது அதை எப்படி நீ உடைக்கிறது அதை எப்படி உங்களுக்கு முறிக்க முடியும் அது முறிக்க முடியாது அதே மாதிரி வந்து நபிகள் நாயகத்தில் ஒரு ஆள் வந்து கேட்கிறார் நல்லா உடைய தூதரை நீ பெரும்பாலும் பெற்றோர்கள் சந்தியில் நிப்பாற்றுறதுக்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா அவனுக்கு வாய்த்த மனைவியர் தான் பெரும்பாலும் காரணமாக இருப்பாங்க ஒருத்தனுக்கு மனைவின்னு வர்ற வரைக்கும் அம்மாவை அந்த மாதிரி வச்சிருப்பான் ஒருத்தன் எப்ப மனைவின்னு வந்து விட்டாலோ அவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த அம்மாவும் காரணமா இருப்பாங்க இந்த மனைவி தான் காரணம்னு சொல்ல முடியாது அந்த இவனுடைய அம்மாவும் காரணமா இருப்பாங்க இந்த மாதிரி வந்து போட்டியா வந்துட்டா அப்படின்னு சொல்லி பெத்த மாதிரி நடக்காம அவளை ஒரு வில்லி மாதிரியே பாப்பார்கள் அவங்க அவங்க வளர்ந்த வளர்ப்பு அப்படி பழைய காலத்தில் உள்ளவங்க என்ன செய்வாங்க அந்த மாதிரி இருப்பாங்க அப்படி இருந்தாலும் மனைவி கேட்டுக்கொண்டு வருப்பீங்க இவங்க நேற்று நினைச்சா வாழ்விங்க அம்மா வீட்டு முடியுமா உங்களால ஆயிருமா அப்ப வந்து பெரும்பா பெரும்பாலும் இந்த வர்ற இந்த கோளாரெல்லாம் எங்க வரும்னு கேட்டா ஒரு மருமகள் வீட்டுக்கு வந்த பிறகு அந்த மருமகள் என்ன செய்யணும் நாளைக்கு நம்மளும் இந்த மாதிரி நம்மக்குள்ள நடத்துவாங்கிறது உணர வேண்டும் நம்ம இந்த மாதிரி நம்ம மாமியாரை நடத்தினால் நமக்கு வந்து என்ன செய்யும் நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கும் பொழுது அந்த பொம்பளை வந்து நம்ம எப்படி நடத்துவாள் அப்படிங்க நடத்தினாலும் நம்ம பையனுக்கு தப்பா தெரியாது அப்படி நீங்க வருமாவில இருக்கிறவங்க விளங்கணும் அதை எப்படி விளங்கணும்னு கேட்டா நபிகள் கேக்குறாங்க அல்லாவுடைய தூதர நான் ரொம்ப தோழமை கொள்வதற்கு மனிதர்கள்லயே நான் ஃபர்ஸ்ட் தோழமையா இருக்கணும் மனிதனுக்கு லட்சக்கணம் ஆயிரக்கணக்கான நட்பு சொந்தம் பந்தொன்னூத்து கணக்கான விஷயம் தொடர்புகள் இருக்கும் தலைவராக இருப்பாங்க நண்பரா இருப்பாங்க முதலாளியா இருப்பாங்க ஒரு உங்களுக்கு வண்டியில இருக்கும் வேற உறவு அண்ணன் தம்பி மாமா நிறைய உறவுகள் இருப்பாங்க எல்லாத்துலேயும் உங்களுக்கு தோழமை கொள்வதற்கு ரொம்ப தகுதியானவர் யார் என்று நபிகள் ஐயோ யாரும் சொல்லலாம் மண் அஹக்கு சகாபத்தி நான் அழகாக தோழமை கொள்வதற்கு மனிதர்கள்ல யாரு முதலிடம் அப்படின்னு கேட்கும்போது நபிகள் நாயன் சொல்றாங்க கும்முக உன்னுடைய தாய் சரி தாய சொல்ல நபிகள் சொல்லிட்டாங்க அடுத்து யாரை சொல்றாங்க பாப்போம் சொல்லி அவர் அப்புறம் கேட்கிறாரு சும்மன் அடுத்து யாரு அப்ப நபிகள் நாயன் சொல்றாங்க உம்முக்க சும்மா உம்முக்க அப்புறம் உங்க அம்மா தான் முதல்ல அம்மாட்டாங்க ரெண்டாவது யாரு ரெண்டாவது ரெண்டாவது கிடையாது சும்மா உம்முக்க அப்புறம் உங்க தான் அப்ப மறுபடியும் கேட்கிற சரி ரெண்டு ரெண்டாவது இருக்கட்டும் மூணாவது கேட்கிறாரு சும்மன் அப்புறம் யாரு சும்மா உம்முக்க அப்புறம் உங்க அம்மா தான் அப்ப நாலாவது கேட்கும் போதுதான் சொன்னாங்க சும்மா அபூக்க அப்புறம் தகப்பனாரு தாய்க்கு அடுத்து கூட தாப்பம் கிடையாது தாய் மறுபடியும் அதுக்கு அப்புறம் தகப்பனாரு தாயா தந்தையான்னு வரும் சொன்னா தாயின் பக்கம் நிக்கணும் தாய்க்கு துணையாக நிக்க வேண்டும் என்பது இதுல இருந்து நமக்கு சொல்லி தரப்படுகிறது அப்ப இந்த உலகத்திலேயே தாயை நேசிக்கணும் என்று சொன்னால் அது என்ன காரணத்துக்கு வந்து பகைக்க போறீங்க உங்களை அவங்கள எப்படி என் மானத்தை போய்கிட்டா மரியாதை போய்கிட்டான உங்களை வந்து பேசுகிற மாதிரி வளர்த்துட்டு அவங்க தானே இந்த மாதிரி கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு உங்களை வளர்த்தது யாரு அவங்க தான் அதே இது வந்து புகாரியில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றாவது ஹதீஸில் இருக்கிறது எடுத்து மொழிபெயர்ப்புல நீங்களே படித்து மனசில் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் அடுத்ததாக முஸ்லீம்கிற நூலில் வரக்கூடிய ஒரு ஹதீஷன் கேட்டால் நபிகள் நாயகர்கிட்ட ஒரு ஆள் வர்றார் வந்து அல்லாவுடைய தூதரே நான் வந்து ஹிஜ்ரத்தும் ஜிஹாதும் செய்ய விரும்புகிறேன் ஹிஜ்ரத் என்று சொன்னால் ஒரு நாட்டில் வாழ முடியாத இஸ்லாமியர்களாக வாழ முடியாது என்ற நிலை ஏற்படும் பொழுது அங்கே இருந்தால் நம்ம இஸ்லாத்தை விட்டுற அளவுக்கு நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு நினைத்தால் சொத்து பத்து சொந்தம் பந்தம் வீடு வாசல்லாம் திறந்து விட்டு இன்னொரு நாட்டுக்கு போறதுக்கு பேர் தான் ஹிஜ்ரத்துன்னு இஸ்லாத்துல பேர் நபிகள் நாயமே அப்படிதான் மக்கா விட்டுட்டு மதியனாவுக்கு போனாங்க அவங்களுடைய தோழர்கள் பலரும் மக்களால் வாழ முடியாமல் மதியம் போனாங்க எதுக்காக போனாங்க இந்த கொள்கையை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த ஊர்ல இருந்தால் முடியாது அவங்க சொல்றபடி நம்மளை வற்புறுத்துவாங்க நம்மளுக்கு தாங்க முடியாது என்று சொல்லி தான் இங்கேருந்து பெரிய ஒரு கொள்கைக்காக செய்யற ஒரு தியாகம் இதை நான் செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு கேட்குறாரு அதுக்கப்புறம் ஒரு ஜிகார் நமக்கு எதிராக படை திரட்டி யாராவது வருவார்கள் என்று சொன்னா நானும் அந்த படையில பங்கேற்று அறப்போர் செய்வதற்கு புனித போர் செய்வதற்கு உங்கள்கிட்ட நான் உறுதிமொழி தருகிறேன் நபிகள் நாயத்துல வந்து செய்ய தேவைப்பட்டால் அதுக்கும் நான் தயார் ஜிஹாது போருக்கு வாங்கன்னு கூப்பிட்டீங்கன்னு சொன்னா அதுக்கும் வரதுக்கு தயார் போருக்குன்னா ஒரு நாடு நமக்கு எதிராக போர் படை கட்டி வரும் பொழுது நானும் படை வீரர்கள் தான் ராணுவன்னு வச்சுக்கிற மாட்டாங்க நபிகள் நாயக ராணுவத்தை வைத்துக் கொள்ளாத ஒரே சக்கரவர்த்தியா இருந்தாங்க போரள் வந்து அறிவிப்பாங்க மக்கள்லாம் அவங்க தருவாங்க அவங்களும் இவங்க தலைமை தாங்கிட்டு போவாங்க அது அது மாதிரி உறுதிமொழி கொடுக்குறாரு ஒரு ஆள் எதுக்கா இதை செய்கிறேன்னு கேட்டால் அபுத்ததை எல்லாம் அஜீரமினெல்லாம் அல்லா விடத்தில் ஒரு கூலியை எதிர்பார்த்து நான் இதை செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு அப்போ நம்பிகள் நான் கேட்குறாங்க ஹல்மின் வாலி தைக்க அகதூன் ஹையன் உன்னுடைய தாய் தந்தையரில் யாராச்சும் உசூரோட இருக்கிறாங்களா தாயோ தந்தையோ உயிரோடு இருக்கிறார்களான்னு கேட்குறாங்க அப்போ காலணாஹம் ஆமா பல் கிலாக ரெண்டு பேருமே இருக்கிறாங்க தாய் ரெண்டு பேருமே உசுரோட இருக்கிறாங்க அப்படின்ன உடனே அப்ப ரசூல்லா கேட்டாங்க சரி நீ அல்லாட்ட கூலியை தானே எதிர்பார்க்குற ஆமா அப்படிங்கிறார் அப்ப ஃபரிஜி நீ போ இல்லை வாளி தைக்க உன்னுடைய பெற்றோர்கிட்ட போய் அகசின் சுகபத்தகுமா அவங்களுடைய தோழமை அழகுபடுத்து அழகான முறையில் அவங்கள்ட்ட தோழமை கொள்ளு அப்ப ஜிஹாது பெரிய தியாகத்துக்கு தன்னை உட்படுத்தி கொண்டு வருகிறாரு முத தாய் தந்தை எவ்வளவுதான் நடக்கிறியா இருக்காங்களா இருக்கிறாங்களா போ அங்க அவங்களும் செய்யற கடமை அழகான முறையில் செய்யி அப்படிங்கிறத வந்து ரசூல் சல்லா அலேசல்லம் சொல்றாங்கன்னு பாக்குறாங்க எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது பெற்றோருக்கு இதை விளங்கி இருந்தா முதியோர்லாம் வந்திருக்குமா முதியோர் உள்ளவர்கள்லாம் யார் பிள்ளைகளால் கைவிடப்பட்டவங்க தானே வழங்கணும் அதே மாதிரி வந்து இதே கருத்துப்படி புகாரில மூவாயிரத்தி நாலாவது ஹதீசிலையும் இருக்கிறது புகாரில மூவாயிரத்தி நாலாவது ஹதீசில இதே மாதிரி ஒருத்தர் வந்து கேட்டார் இல்லையா அப்ப நபிகள் நாயகன் வந்து அவங்க இருந்தருக்கு பணிவிட செய்யி என்று சொன்ன விஷயத்தை அது புகாரியில நாலாயிரத்தி நாலாவது ஹதீச நம்பர் நீங்க பார்த்து அதையும் கொள்ளலாம் அடுத்தது வந்து நபிகள் நாயகம் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு நாள் சொல்றாங்க ஒருத்தன் நாசமா போய்விட்டான் அதாவது அரபில வந்து மூக்கு போகுதுன்னு சொல்லுவாங்க அது எதுக்கு சொல்லுவாங்க நாசமா போறது சொல்லுவாங்க அப்ப நபிகள் நாயன் சொல்றாங்க ஒருத்தனுடைய மூக்கு நாசமாகி விட்டது அப்ப நம்ம என்ன செய்வோம்னு கேட்டா அந்த தோத்திற்கு மீசையில மண் ஊட்டுறோம்னு சொல்லுவோம்ல மீசையில மண் அர்த்தம் மல்யுத்தம் ஒரு மல்யுத்தம் நடத்தும் போது யார் ஜெயிக்கிறாய் என்பதை பாக்குறதுக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டா குப்புற கவுத்தி மீசையில மண் ஓட்டுச்சுன்னா தோத்துனா நடத்தும் அதுல பட்டாத அளவுக்கு நிமிந்துக்கு இருந்து எவ்வளவு அடிவதும் சரி மீசையில மண் ஊட்டுறதா தோல்விக்கு அறிகுறியா வச்சிருந்தாங்க அப்ப என்ன செய்வான் நிறைய இப்பந்தான் தோத்த மாதிரி தெரியும் பார்த்தா ஆனா மீசையில மண் விட்டா அது அளவுக்கு என்ன செய்ட்ட மாட்டான் அப்படி செஞ்சுட்டா என்ன செய்வாங்கன்னா தோத்துட்டான் மீசையில மண் ஓட்டிதான் தோத்துட்டான் மீசையில மண் ஓட்டுறல அப்படின்னா அவன் ஜெயிச்சுட்டான்றது மாதிரி ஒரு கருத்து இருந்துச்சு அந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னா மூக்குல மண் பாடுறதுங்கிறது தோல்விக்கு ஒரு ஒரு அடையாளமாக சொல்ல அரபில சொல்லக்கூடிய வார்த்தை அப்ப நம்ம அந்த வார்த்தையுடைய அர்த்தத்தை கருத்தை எடுத்துக்குவோம் அப்ப நபிகள் நாயன் சொல்றாங்க ஒருவன் நாசமாகி விட்டான் மேலும் நாசமாகி விட்டான் மேலும் அவன் நாசமாகி விட்டான் அப்படிங்கிறாங்க திடீர்ந்து அப்ப நபி தோழர்கள் கேக்குறாங்க மண் யார சொல்லலாம் யாரு நாசமாக யார சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க அப்ப நபிகள் நாயகன் சொல்றாங்க மண் அதற்கு அபவைகி இந்தல் கிபரி முதுமையான வயசுல தள்ளாத வயசுல பெற்றோரை அடைந்து அகதகுமா அவ கிளைஹிமா ஒரு ஆளையோ ரெண்டு பேரையும் தாயையோ தந்தையோ அல்ல தாய் தந்தை இருவரையுமோ யார் அடைந்து கொள்கிறானோ அடைந்து குளம் எதுகுளில் ஜன்னான் அவன் சொர்க்கத்துக்கு போக முடியலையோ அவன் நாசமாகி விட்டான் தாய் தந்தையரை முழுமையில் அடைந்து விட்டால் அவர்களை கவனிக்கிறத அதை கவனிக்காம தாய் தந்தையர் முதுமையில இருந்தோ அல்ல அவன் நரகத்துல போடுறான்னு சொன்னா அவனுக்கு நாசம் கிடையாது ஏன்னு கேட்டா இது கன்ஃபார்மா சொர்க்கத்துல சேர்க்கிற ஒரு செயல் தாய் தந்தையரை கவனித்தல் என்பது தாய் தந்தையரையோ தாயோ தந்தையோ யார் இருக்கிறாங்களோ அவங்கள கவனிக்கிறது கண்டிப்பா சொர்க்கத்துல சேர்த்த ஒருத்தனுக்கு தாய் தந்தையரும் இருந்து கடைசில மறுமை நாளில் பெரிய வாய்ப்பு இருந்து இருந்துட்டேன் தாய் தந்தையர் முதுமையில கிடைக்கிறது போய் உன்னை வளர்த்துக்கு நன்றி கடன் செய்யறது எவ்வளவு வாய்ப்புன்னு இருக்கு உன்னை வளர்த்து ஆளாக்குனதுக்கு அவங்க முதுமையில ஒன் ஒன் பொறுப்புல இருந்தார்கள் சொன்னா இதுக்கு நிகரான ஒரு வாய்ப்பு கிடைக்காது அந்த வாய்ப்பை கூட நீ வந்து பெற பெற்றும் கூட உனக்கு சொர்க்கத்துக்கு போக முடியவில்லை என்று சொன்னால் அப்படின்னா சரியா நடத்தலைன்னு சொன்னான் அப்ப வந்து நீ நாசமா இவன் என்று நபிகள் நாயகம் அவர்கள் இது வரக்கூடிய ஒரு ஹதீஸ் அதே மாதிரி என்ன கேட்டால் நபிகள் நாயகத்தோடு கேட்கிறார் அல்லாவுக்கு ரொம்ப விருப்பமான காரியம் எது அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க உரிய நேரத்தில் தொழுவது சரி அடுத்து என்ன கேட்குறாரு பிருல் வாலிதைன் பெற்றோருக்கு அழகான முறையில நடத்துவது அதுக்கப்புறம் அல்லாவின் பாதையில ஜிஹா சொல்லி நபிகள் நாயகம் வந்து தொழுகைக்கு அடுத்தபடியாக நம்ம அடுத்த நிலையில எது வைக்கப்படுதுன்னு கேட்டா பெற்றோருக்கு உதவி செய்வதை நபிகள் நாயகம் வந்து சொல்லி காட்டுறாங்க அதே மாதிரி வந்து இந்த பெற்றோருக்கு உதவி செய்யற வலியுறுத்துற பக்கம் இருக்கட்டும் அதை சரியா நீங்க செய்யலைன்னு சொன்னா பெரும் பாவங்கள்ன்ற ஒரு லிஸ்ட் இருக்குல்ல பெரும்பாவங்கள் ரசூல் சுல்லா அலி செலவம் வந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்துன்னு ஒரு சாங்க அந்த சொன்னதுல ரெண்டாவதாக எதை சொல்லுவாங்க எப்படி சொல்றாங்க நபிகள் நாயத்துல ஒருத்தரு கேட்கிறாரு பெரும்பாவன்டா என்ன அப்ப நபிகள் நாயன் சொல்றாங்க அல் இஸ்ராப்பு பில்லா அல்லாவுக்கு நிகராக்குது அல்லாஹ் உங்களை படைச்சிருக்கும் பொழுது கண்டதையும் அல்லாவுக்கு சமமாக நீங்கள் ஆக்குறது அது ஃபர்ஸ்ட் ஓ கூகுள் தைனி பெற்றோரை நோவினை தொல்லைப்படுத்துவது துன்பப்படுத்துவது ரெண்டாவது பெரும்பாவம் மூன்றாவது கொலை செய்வது நாலாவது பொய் சாட்சி சொல்வது என்று இந்த கதீசில் நாலு பேரகதீசல இன்னும் சில கூடுதலாக சொல்லியிருக்கிறாங்க எத்தனை சொன்னாலும் இரண்டாவது பெற்றோரை தான் அப்ப அல்லாவுக்கு இணை கற்பித்தல் ஒரு பெரிய குற்றம் என்று சொன்னால் பெரும்பாவம் என்று சொன்னால் பெற்றோரை சரியாக நடத்தாமல் இருக்கிறது பெரும்பாவம் இதெல்லாம் கவனித்து கொண்டு நீங்கள் பெற்றோர் விஷயத்துல சரிக்கு சரியா நீங்க நிற்காதீங்க அவங்க அப்படிதான் இருப்பாங்க தப்புக்கு தொடங்கிபங்க ஆனா அவங்க அவங்களை வந்து நீங்க இறைவன் உங்களுக்கு கொடுத்த உறவு நீங்கள் உருவாக்கி கொண்ட உறவு இல்லை அதை மட்டும் கவனத்தில் வைத்துக்கொண்டு கொண்டு நல்லபடியாகத்தான் நடக்க வேண்டும் அதுல வந்து விதிவிலக்கெல்லாம் கிடையாது சரி